பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
2022லேருந்து நான் தியானம் பண்ணுறேன். 3 இயர்ஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு குடாகேஷா தான் சேர்ந்துருந்தேன். அப்போயே 6 ஹவர் தொடர்ந்து தியானம் பண்ண முடிஞ்சது என்னையால். அந்த இதில் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் கிடச்சது. ஃபஸ்ட்டு லாவோட்ஸும் எனக்கு கனெக்ட் ஆனாங்க. பி இன் the moment, அவங்க கொடுத்த செய்தி எனக்கு பி இன் the moment அப்படிங்கிறது. திரும்பி தான் பிஎம்சிக்கு ஜாயின் ஆனேன். அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு குடாகேஷாலேருந்து தான் இதுக்கு வந்தேன். பிஎம்சிக்கு வந்தவொடனே ஸ்பிரிச்சுவல் டேப்லெட்லேயும் சேர்ந்து நிறைய விஷயம், தேர்ட் ஐ விஷன் அது பற்றி என்ன எல்லாமே நிறைய கற்றுக்கிட்டேன். டெக்னிக்கல் ஒர்க்ஸும் நிறைய கற்றுக்கிட்டேன். வீட்டை விட்டு வெளியவே வராத ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு இன்னைக்கு தைரியமாக உட்காந்து பேசுகிற அளவுக்கு என்னைய கொண்டு வந்தது தியானம்தான். எனக்குள்ள நிறைய திறமை இருக்குது. ஆனால் நான் என்னை செல்ஃப் டவுட் பண்ணிகிட்டே இருப்பேன். சின்னதுலேருந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை. அது வந்து இதில் வந்தவுடனே தான் என்னால் நிறைய ஸ்பீச்சஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது கூட தெரிஞ்சது. குளோபல் புத்தாஸில் சேர்ந்து நிறைய ஸ்பீச்சஸும் கொடுத்துருக்கேன். இப்போ தியானம் என்ன, நான் வந்து என்ன ஸ்பீச் கொடுக்க அப்படின்னா கூட எனக்கு தியானத்தில் அந்த மெசேஜஸ் வரும். மௌனம் பற்றி பேசு அப்படின்னு ஒரு தடவை வந்தது. மௌனத்துக்கான டெஃபினிஷனும் வந்தது. திரும்பி ஒரு தடவை எண்ணத்தின் வலிமை வாழ்வின் இனிமை அப்படின்ட்டு அந்த தலைப்பு பேசுன்ட்டு எனக்கு ஒரு இன்ட்யூஷனாகவே வரும். போன தடவை அக்டோபர் 18th வந்திருந்தாங்க பிரசாந்தி மேமு தியானம் பிரச்சாரம் பண்ண. 41 டேஸு தியானம் வீட்டு வீட்டுக்கு போய் சொல்லணுன்ட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு எல்லாருமே அனுமதிப்பாங்களா அப்படின்ட்டு அன்னைக்கு தியானத்தில் நான் பத்ரிஜிகிட்ட ஒரு மெசேஜ் வச்சேன். எப்படி எல்லார் வீட்லேயும் நான் பேச முடியுமா, அவங்க அனுமதிப்பாங்களா, இது முடிச்சிருவேனா அப்படின்னு. தியானத்தில் பத்ரிஜி நான் அன்னைக்கு பார்த்தேன், விஷனாகவே பார்த்தேன். நாங்கள் ராமர் கோயிலில் வச்சு அந்த கிளாஸ் நடத்தினோம். 60 பேர்கிட்ட ஜாயின் ஆனாங்க. ஃப்ரண்ட் ரோவில் ஒரு சீட்டு மட்டும் காலியாகவே இருந்தது, யாருமே வந்து உட்காரல. ஆனால் விஷனில் பத்ரிஜி அந்த இடத்துல உட்கார்ந்த மாதிரி எனக்கு காமிச்சு கொடுத்தாங்க.
ஆனால் அந்த இது சந்தோஷமாக இருந்தது. 41 டேஸ் முடிச்சிட்டோம். 41 டேஸ் கூட எப்படின்னா இயற்கையில் போய் காட்டிலையும் தோப்பில் அங்கே போய் தியானம் பண்ணுறது, ஹில்ஸில் பண்ணுறது, கோயிலில், பழைய கோயிலில், திரும்பி எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி நிறைய பண்ணோம். ரொம்ப ஒரு எனக்கு எனர்ஜெட்டிக்காக இருந்தது. அடுத்த நிலைக்கு போகிறதுக்கானது இருந்தது. தியானம் எப்போ நம்ம சொல்கிறோமோ ஆன்ம முன்னேற்றம் அடைகிறோம், நமக்கானது தான் அது. நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிறோம்னு நினைக்கிறோம், முதல்ல நம்ம தான் முன்னேற்றம் அடைகிறோம். ஆன்ம லாபம் நிறைய அடைஞ்சேன் அதில். இப்போ கூட எங்கேயுமே விடுறதில்ல. அந்த பேம்ப்ளெட்ஸ் வச்சுக்கிறது, பஸ்ஸில் கூட எங்கே எப்போ ட்ராவல் பண்ணாலும் எல்லாருக்குமே தியானம் பற்றி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். தொட்டியம் பிரமிட் போகும்போது எனக்கு என்ன அப்படின்னு வந்ததுன்னா, தியானம் பண்ணும்போது ஃபுல்லாமே எனக்கு எந்த அனுபவம் வரல. தியான பிரச்சாரம் தியான பிரச்சாரம் மட்டும் வந்தது. அந்த வேர்டு ஒன்று தான் அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்தது, பிரமிட் தியான பிரச்சாரம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் மேம் எங்கள் ஊருக்கு வந்தாங்க, இந்த இது பண்ண ஆரம்பித்தேன். இன்னமும் விடலை. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் நமக்கு ஹெல்ப்பர்ஸ் எல்லாம் இருப்பாங்க எல்லாருமே, இந்த பால் கொண்டு வர்றவங்க, பேப்பர் போடுறவங்க, யாரையும் விடுறதில்ல, எல்லாருக்குமே தியானம் சொல்கிறது. என்னையால் எவ்வளோ முடியுமோ ஆட்டோவில் ட்ராவல் பண்ணாலும் ஆட்டோக்காரருக்கு சொல்கிறது. இப்போ மதுரை யக்னம் இதுக்கு அவங்க பேம்ப்ளெட் அனுப்பியிருந்தாங்க, ஆட்டோக்காரர் எல்லாம் நல்லா பேசி அவங்கள்ட்ட கொடுத்து எல்லா இடத்துலையும் கொடுங்க அப்படின்னு சொல்ல வச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் வந்துருச்சு. ரொம்ப யார்ட்டையும் பேச மாட்டேன் ரொம்ப. ஆனால் இந்த தியானம் என்னைய நிறைய மாற்றிருக்கு. என்னோடய அனுபவம் இன்னும் நிறைய நிறைய இருக்குது. எல்லாருக்கும் நம்ம சான்ஸ் கொடுக்கணும். நன்றி மாஸ்டர்ஸ்.
இது மேடம்க்கு மாத்திரம் இல்லை, நாம எல்லாருமே லைட் ஒர்க்கர்ஸ். எத்தனை ஜென்மமா ஏங்கி இருக்கும் இந்த மாதிரி தியான பிரச்சாரம் பண்றதுக்கு. இந்த பூமி மேல அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒர்க் பண்ண வந்திருக்கோம் நாம. எல்லாரும் பண்ணி பாருங்களேன். பண்ணும்போது அந்த ஜாய்ஃபுல்னஸ், அந்த அந்த உள்ள ஒரு இன்பம் ஏற்படும் நமக்கு. அது சொல்றதில்ல, எல்லாரும் பண்ணி பாருங்க, உங்க எல்லாருக்குமே புரியும்.
இன்னொன்று சொல்ல நான் விஷ் பண்ணுறேன் நினைக்கிறேன். அது என்னன்னா, ஆனந்தம் அப்படிங்கிறதுக்கு மட்டும் எதிர்சொல் இல்லை, எல்லாத்துக்குமே எதிர்சொல் இருக்குது. ஆனந்தம், பேரானந்தம் அடைகிறதான் ஒவ்வொருவோட இந்த மனுஷ ஜென்மங்க எடுத்திருக்கோம். எல்லாருமே அதை அந்த நிலையை அடைய தான். வெளியில் தேடி தேடி ஆனந்தம் இருக்குன்னு நினைக்கிறோம். மகிழ்ச்சினா துக்கம் ஆப்போசிட் வேர்டு எல்லாத்துக்குமே இருக்குது. ஒருமைத்தன்மை, அந்த ஒருத்த நிலைத்த தன்மையோடு நம்ம ஒன்றணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறோம். வேறு எந்த எண்ணமுமே வரல 2 நாளும். அப்போ நம்ம இன்னும் இன்னும் ஆன்ம முன்னேற்றம் அடையணும்னா கண்டிப்பாக இதுதான் நமக்கு முக்திக்கான ஸ்டேஜு, அந்த பேரானந்த நிலை. அதை நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பேரானந்தம் ஆன்மா எல்லாமே ஒன்று தான், ஒரே வேர்டு தான். அந்த ஒன்றுக்காக தான் நம்ம ரொம்ப போராடுறோம் வாழ்க்கையில். இப்போ ஒரு துக்கம் இருந்தாலும் கூட அது எதுக்குன்னா அந்த பேரானந்தமான அந்த தெய்வத்தை அடையணும், தெய்வத்தன்மை நமக்குள்ளே இருக்குது, அது வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் பிரச்சாரம் பண்ணும்போது அவ்வளோ ஆனந்தம் எனக்குள்ளே இருந்தது. அதை எல்லாருமே பண்ணுங்க கண்டிப்பாக. சின்ன சின்ன குழந்தைங்க உங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. கதை ஏதாவது ஒரு கதை அவங்க பிடிச்ச மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா புரிஞ்சுக்குவாங்க. இன்னொன்று 2 நாள் முன்னாடி வந்தது, the God has plan for you அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. The plan will be revealed soon, wait அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தில் குடாகேஷ் எப்பயும் சேர்ந்துருக்கேன். அந்த இதில் எனக்கு கிடச்சது. அது எனக்குள்ளே உள்ளது. குழந்தைங்களுக்கு போய் தியானம் சொல்லி தர்றதான் நான் நினச்சிருக்கேன். அதுதான். Thank you master.
வணக்கம். பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு முதல் வணக்கம். எனக்கு இந்த தியானத்தை முதல்ல அறிமுகப்படுத்தின, சாரி, என் பேர் தங்க சத்யா. நான் நாகர்கோவிலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு 2 மந்த்ஸாக இந்த Meditation பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த மெடிடேஷனை அறிமுகப்படுத்தினது வேலாயுதம் சாரு. ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட தான் நான் Meditation ஆனாபானசதி கற்றுக்கிட்டேன். அப்புறமா சார் என்ன பிஎஸ்எஸ்எம்மில் ஆட் பண்ணி விட்டாங்க. ரெண்டாவது நான் ரொம்ப thanks சொல்ல வேண்டியது Amirthavalli ma'am and Sunita ma'am. என்னோட இந்த ஆன்மீக பயணத்தில் எனக்கு ரொம்ப என்கரேஜும் ஒரு வழிகாட்டுதலும் தந்தவங்க இவங்க 2 பேரும். அமிர்தவல்லி மேம் நிறைய புக்ஸ் படிக்கிறத பற்றியும், நீங்கள் தியானம் பண்ணுறதுல இன்னும் ஆர்வம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க. என்னோட ஃபஸ்ட்டு தியான அனுபவம் அமிர்தவல்லி அம்மா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஒரு சாட்டர்டே நைட்டு நான் தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போது என் பக்கத்தில் ஒரு மாஸ்டர் உட்காந்துருந்தாங்க. அவங்க உட்கார்ந்த உடனே எனக்கு பயம் வந்துடுச்சு. நான் கண்ணை திறக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னால் கண்ணை திறக்கவே முடியலை. எனக்கு உடம்பெல்லாம் ஷிவரிங் ஆகிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஆக்சுவலாக எனக்கு உள்ளே ஒரு பயம் உண்டு எப்போவுமே. அதோட இதாட்டு நான் கண்ணை திறக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியலை. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா என் தலையில் கையை வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணாங்க. அமைதியாயிரு, இவ்வளோ தான் அவங்க சொன்னாங்க. அந்த செகண்ட் எனக்குள்ளால அவ்வளோ ஒரு எனர்ஜி. நான் Meditation நிறைய நேரம் பண்ணுவேன், ஆனால் அவ்வளோ நாள் கிடைக்காத ஒரு எனர்ஜி அந்த டைம் எனக்கு கிடச்சிது. அது முடிஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் கழியும் ரொம்ப ஜீரோ ஸ்டேஜுக்கு நான் போயிட்டே இருந்தேன்.
ரொம்ப ஆழமான ஒரு தியானம். இன்னொருத்தங்க என்னோட இடது பக்கமாக வந்து உட்காந்துருக்குறாங்க. அவங்க ரொம்ப சின்ன ஆளாக தெரிஞ்சாங்க, ரொம்ப சின்ன ஆளாக. இவங்க ரொம்ப பெருசாக தெரிஞ்சாங்க, அவங்க ரொம்ப குட்டியோண்டு. நான் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன், மனசுக்குள்ளே தான் கேட்குறேன், என்னால் வாய் திறந்து சவுண்டாகவே சொல்ல முடியலை. அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே தியானம் பண்ணு, இப்படி இப்படி தலையை மட்டும் அப்படி அசைக்கிற மாதிரி. கண்ணு எனக்கு மூடி தான் இருக்குது, பட் என்னோட விஷனில் கண்ணு வெளிச்சமாக நல்லா ஒயிட்டாக அவங்க ரெண்டு பேரும் அப்படி தெரிஞ்சுறாங்க. அப்புறம் நான் Meditation பண்ணிட்டு இருந்தேன். இது என்னோட ஃபஸ்ட் அனுபவம். இதை பற்றி நான் மேம் கிட்ட, சுனிதா மேம் கிட்ட தான் சொன்னேன். அப்போ மேம் சொன்னாங்க, மாஸ்டர்ஸ் வருவாங்கப்பா, கைட் பண்ணுவாங்க, நீங்கள் அமைதியாக Meditation பண்ணுங்க அப்படின்னு எனக்கு கைட் பண்ணாங்க. செகண்ட் வந்து கொட்டாரத்தில் குமார் சார், கன்னியாகுமரியில் அடுத்த இது அங்கே தான் நடக்குது. அப்போ சார் வீட்டில் பிரமிட் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. நான் அதனால் ஒரு நாள் Meditation பண்ண போயிருந்தேன் அங்கே. ஒரு சாட்டர்டே, போன சாட்டர்டே தான். நாங்கள் உட்காந்து பண்ணிகிட்டே இருக்கிறேன். காலையில் 9 மணிக்கு உட்காந்தேன். ஒரு 2:45 வரைக்கும் ஒன் சிட்டிங்ஸில் நான் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் அப்படி பண்ணினதே கிடையாது. ஒரு 3 ஹவர்ஸ் முடிஞ்ச உடனே கால் வலிக்கும், எழும்பிடுவேன் அந்த இடத்த விட்டு. அது வந்து ஃபஸ்ட் டைம் என்னால் அவ்வளோ நேரம், நான் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேனான்னு நான் கிளாக்கை பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். பிரமிடுக்கு கீழே இருந்தால் கை கால், எனக்கு கால் மரத்து போகும், அது இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் உடம்புல பயங்கரமான ஒரு ஹீலிங். இது வந்து நான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து பேக் பெயின் பயங்கரமாக உண்டு. ஆஃபீஸில் உட்காந்தே ஒர்க் பண்ணுறனால எனக்கு அந்த ப்ராப்ளம் ஒரு 2-3 இயர்ஸாக இருந்துகிட்ருக்கு. நான் மெடிசின் எடுக்க மாட்டேன், எனக்கு அது மேலே கொஞ்சம் நம்பிக்கை கிடையாது. அதனால் க்யூர் ஆயிரும், தன்னாலே க்யூர் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அப்படி இருந்துகிட்டே இருந்தேன். அப்போது இந்த ஹீலிங் வந்து அப்படி தலை உச்சியிலேருந்து அப்படி உடச்சிட்டு உள்ளே போயிட்டே இருக்குது, போயிட்டே அப்படியே ரொட்டேட் ஆகி வந்த மாதிரி அது ஒரு வித்தியாசமான சர்க்கிள் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்போ அந்த பெயின் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த டைம் ஒரு 2-3 மினிட்ஸ்க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து அதிகமாக பெயினாக இருக்குது, கண்ணை திறந்துடலாம், வலிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த செகண்டே அந்த பெயின் அவ்வளோ அப்படியே ஜீரோவாக காணாமே போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த பெயின் திரும்பி வரவே இல்லை. அது நான் மேம் சுனிதா மேமோட ஈவினிங் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது மேம் கிட்ட சொன்னேன். அப்போ மேம் சொன்னாங்க, இது ஒரு நல்ல ஒரு அனுபவம் சத்யா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு முக்கியமான ஒரு இது, மேமோட கிளாஸு ஃபஸ்ட் டே நான் அட்டன் பண்ணுறேன். சுனிதா மேமோட கிளாஸு நைட்டு மெடிடேஷனுக்கு எனக்கு வந்து இந்த மியூசிக் போடும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் உண்டு எப்போவுமே. அதனால நான் வேறு எந்த செஷன் அட்டன் பண்ணும்போதும் சவுண்டு வால்யூமை கம்மி பண்ணி வச்சுட்டு அமைதியாக தான் Meditation பண்ணினேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் மேமோட கிளாஸில் அந்த மியூசிக்கை இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிற மாதிரி மனசு சொல்லுச்சு. அது எதனாலன்னே தெரியலை. நான் ஆஃப் பண்ணலை, அப்படியே உட்காந்தேன். ஒரு நிமிஷம்தான் அப்படியே ரொம்ப ஆழமான ஒரு Meditation. அந்த மியூசிக்கு நடுவுலையும் அவ்வளோ ஆழமாக Meditation பண்ண முடியும்னு எனக்கு மெசேஜ் சொன்ன மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதில் வந்து டோட்டலாக என்னோட மூச்சு அவ்வளோத்தையும் ஸ்டாப் ஆச்சு. மேலே வரக்கூடிய உள்ள ஒரு பயங்கர ஒரு ப்ரெஷர் மேலே அடைக்கிறது, இங்கே அடைக்குது, டோட்டலாக உள்ள என்னதோ ஒன்று நடக்குது. அப்போ நான் நினைக்கிறேன் எனக்கு ஏதோ உயிர் போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, மரணம் அந்த மாதிரி ஏதோ தோணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது எனக்கு வந்து அமிர்தவல்லி மேம் சொல்லியிருக்காங்க, Meditation பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஒரு அனுபவம் வந்தாலும் அது அனுபவம் தான், நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு. சரி எது வந்தாலும் பார்க்கலாம் அப்படின்ட்டு அமைதியாக உட்காந்துருந்தேன். அப்போ வந்து ரொம்ப மொத்த மூச்சும் ஸ்டாப் ஆயாச்சு. இவ்வளோ இடத்துக்குள்ள மட்டும் ஒரு சின்ன ஒரு குளிரான ஒரு மூச்சா என்னன்னு தெரில, அது மட்டும் போயிட்டு இருந்தது. அது வந்து நான் ரொம்ப நேரம் இருந்தேன். மேம் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப நேரம் ஒரு 9-10 மணி வரை அப்படியே அந்த ஸ்டேஜில் இருந்தேன். அது எனக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஆனால் அதுக்கப்புறமா நான் ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணினேன், என்னைய டோட்டல் எனர்ஜியாக. நான் இந்த ஆன்மீகத்துக்காக நிறைய நாள் தேடி இருக்கேன், நிறைய வருஷம், நாள் இல்லை வருஷம். 30 வயசுலேருந்து அதிகமாக தேட ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா அப்பாலாம் கூட என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க, நீ என்ன சாமியாரை போறியா அப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இல்லை, எனக்கு ஒரு தேடுதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, உனக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மட்டும் எனக்குள்ள எப்பவுமே இருக்கும். அது என்ன அப்படிங்கிறதுக்கான தேடுதல் தான் என்னோடது பயங்கரமாக இருந்தது. அது எனக்கு பிரம்மரிஷி தான், உன்னோட மூச்சு தான் அது உனக்குள்ள இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லி தந்திருக்காங்க. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் இளையராஜா, மருத்துவராக இருக்கிறேன். விருதுநகர் மெடிக்கல் காலேஜில் ரேடியாலஜி துறையில் இருக்கிறேன். ஸ்கேன் பார்க்குறதுக்கு. இந்த மெடிக்கல் காலேஜில்னாலே டாக்டர்னு ஃபஸ்ட் சொன்னாலே சொல்ல மாட்டேன். மேக்ஸிமம் மருத்துவர் சொன்னாலே எல்லாருமே ஹைஃபை மேலே தூக்கி வச்சுருவாங்க நம்மளை. ஒரு சாதாரண யாரும் பார்க்க மாட்டாங்க. என்னுடைய பர்சனல் அனுபவத்தை நான் சொல்கிறேன். அப்பா அம்மா விவசாய குடும்பம் தான். 10th Puliyangudi Tenkasi district தான், இப்போது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தென்காசி பக்கத்தில் இருக்கிறோம். அப்பா அம்மா விவசாய குடும்பம் தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படித்து வந்தோம். ஹாஸ்டல் தான். 10th படிக்கும்போது 10th up to 10th வரை ஜாலியாக ஃப்ரீயாக இருந்துச்சு. 10th mark வரும்போது 400 மார்க் தான்.
பட்டு மேக்ஸில் மட்டும் 100, மற்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான், 400. அப்போதைக்கு மாமா ஒருத்தர் டாக்டராக இருந்தாங்க, ரிலேட்டிவ் புதுக்கோட்டையில் இருக்காங்க. இப்போ அவருக்கு முன்னாடி நீ டாக்டர் ஆகணும்னா நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா மார்க் பத்தாது, அதனால் ப்ரைவேட் ஸ்கூலில் பிள்ளைங்கள நாடர் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க பசங்க. அப்போதைக்கு வந்த ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு பயம். ஏன்னா அங்கே மேக்ஸ் குரூப் எடுக்கிறதுக்கு 450க்கு மேலே மார்க்னா தான் கொடுப்பாங்க. நான் ஜஸ்ட்டு 400 மார்க், அதுக்கு ஒரு மார்க் கம்மி, 399. சரிங்களா? என்ன வருதுன்னா, எங்கள் அண்ணன் அந்த ஸ்கூலில் ஏற்கனவே படிச்சிருக்கிறாங்க, அப்பாவுக்கு நல்லா தெரியும். இப்போ தான் ஆசிரியர் வந்து மாணவர்களை அடிக்கக்கூடாதுன்னு ஒரு புதுசாக சட்டம் போட்டுக்கிறாங்க. அது உண்மையிலே ரொம்ப மோசமானதான் தெரியுது. ஏன்னா பாலிடிக்ஸ் நிறைய உங்களுக்கே தெரியும், கேஸ்ட் ரிலீஜியன் இந்த மாதிரி ஒரு குரூப்பை வந்து இன்னொரு ஆசிரியர் மேலே பழி போட்டு அவங்கள பிரச்சனை பண்ணி அதனால் சட்டம் போட்டு நிப்பாட்டாங்க. இப்போ வந்து கேரளாவில் லாஸ்ட்டு சொல்ல ஒரு நிமிஷம் இதில் சொல்ல வந்ததான் என்னென்னா, அப்போதைக்கு வந்த ஸ்ட்ரெஸ் கண்டினியூஸாக டாக்டர் ஆகிட்டேன், கண்டினியூஸாக ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. டாக்டர் ஆகிட்டு இப்போ 2021 அக்டோபர் எல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், எல்லாருக்கும் பார்க்குறோம், பேஷண்ட்டை கவனிக்க எல்லாம் பண்ணுறோம். ஆனால் உள்ளுக்குள்ள ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு நான் கரெக்டாக இருக்கணும், ப்ரைவேட் கவர்மெண்ட் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், எல்லாத்தையும் பார்ப்போம். ஏன்னா எல்லாருமே பேஷண்ட் வந்தாங்கன்னா வீட்டிலேயே நம்ம ரிலேட்டிவோ டாக்டர் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, 4 கம்ப்ளைண்ட் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அதை 3 தான் சொல்லியிருப்பாங்க டாக்டர்கிட்ட. அது அப்புறம் வந்து வீட்டில் வந்து அது அப்புறம் போவாங்க. எனக்கே ஒரு அனுபவம் இருந்திருக்கு. எனக்கு சின்ன குழந்தை இருக்கும்போது 5 படிக்கும்போதோ ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அம்மா 4 கம்ப்ளைண்ட்டில் 3 தான் சொல்லியிருக்கிறாங்க, ஒன்று சொல்ல. ஃபஸ்ட் ஸ்டாண்டு வந்தால் ஃபஸ்ட் ஸ்டாண்டு மறுபடியும் போய் டாக்டர் சொல்லி இல்லை அதுக்கு தகுந்தாப்புல மாத்திரை இருக்குது எல்லாருக்கும் ஓகேன்ட்டாங்க. அதனால் நம்முடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம இது பண்ணிக்கிறது. இப்போ இங்கே வருவோம். அந்த கஷ்டத்தை அனுபவிச்சனால நான் பேஷண்ட் எல்லாமே என் ரிலேட்டிவாக தான் பார்ப்பேன். சரி கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க என்ன ஏது கொஞ்சம் டைம் கொடுத்து கொஞ்சம் பொறுமை. டாக்டர்ஸ் எல்லாம் பார்க்கணும் பிஹெச்லேயே 3 o'clock ஆயிரும். ஓபி முடிக்கிறதுக்கு 3 o'clock. சரிங்களா, ஓகே வச்சுக்கிறோம். இப்போ மேக்ஸிமம் என்னென்னா 2021 இங்கே விருதுநகர் வந்து 2021 ஜூலையில் வந்தேன். கொஞ்சம் ஃபேமிலி ஒரு ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம் வந்துருச்சு 2020. அப்போ அந்த ஸ்ட்ரெஸ் இன்னும் அதிகமாச்சு. தூக்கம் வரும், ஆனால் சரியாக தூங்க முடியாது. ஸ்ட்ரெஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. தூக்கம் வரும், ஆனால் சரியாக வர முடியாது. ஜாக்கிங் வாக்கிங் எல்லாம் பண்ணியாச்சு. அப்போது என்னென்னா ஆஸ்துமா, அதுக்கு முன்னாடி லைட்டாக ஆஸ்துமா உண்டு, ஜிஆர்டி உண்டு, நிறைய உண்டு ஜிஆர்டி ஸ்ட்ரெஸ். ஏன்னா ஸ்கேன் டாக்டர்னாலே டாக்டர் கம்மி தான், பட் ஒர்க் ஸ்டைல் ஹெவியாக இருக்கும். பட் நமக்கு பேஷண்ட்டை பார்க்கணும் பாவமாக இருக்கும். சரி நம்ம பண்ணிடலாமேன்னு சொல்லி நம்ம இழுத்த போட்டு பார்க்குறது. அப்போ என் ரிலேட்டிவில் புதுக்கோட்டில் டாக்டராக இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, நீ தியானம் பண்ணிப்பார் நல்லா இருக்கும் அப்படின்னா. தியானம் வந்தேன். அதுக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிடுவேன். தியானம் வந்த 2020 சுதா மாஸ்டர் சொன்னாங்க, உமா மேடம், ஆமாம் சுதா மாஸ்டர் தான் இது பண்ணாங்க, ஆர்கனைஸ் பண்ணி சொல்லி கொடுத்தாங்க. இப்போ 1 வீக் அப்போதுக்கு முன்னாடி மந்த்லி 5000 ருபீஸ் செலவாகும் மெடிசனுக்கு. நான் டாக்டர், பட் இருந்தாலும் எனக்கு அவ்வளோ செலவாச்சு. வித்தின் 1 வீக்கில் எல்லா மாத்திரையும் ஸ்டாப் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிட்டேன், கான்ஃபிடன்ஸ். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து டியூட்டி பார்க்கும்போது ஒன்று, இப்போ ஸ்கேன் பார்க்கும்போது எல்லாம் ஏஎன்சி எல்லாருமே வருவாங்க. அவங்க நம்ம அக்கா தங்கச்சிலாம் ஒரு புது டாக்டர் பார்க்க ஒரு கூச்சம் இருக்கும்ல, நமக்கு இவ்வளோ பேருக்கு பார்க்கணும், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கோபம் இருக்கும். சீக்கிரம் பார்த்து முடித்தா கூட ஒரு 10 பேரை பார்க்கலாம். பட் அவங்க கூச்சப்பட்டு ஹெசிடேட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் டைம் இழுப்பாங்க. கூச்சப்பட்டு, ஏன்னா நம்ம ஜென்ட்ஸ் டாக்டர் லேடிஸ் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கும்போது, அப்போ நமக்கு சில கோவம் வரும்போது ஆள் பற்றாக்குறை இருக்கும், அதை நம்ம பண்ணுவோம். பட் அந்த சில அனுபவத்துக்கு நம்பும்போது அப்போ நமக்கு கோவம் வரும். பட் கோவப்பட்டுரும், அதுக்கு பிறகு ஃபீல் பண்ணுவோம், சரி அவங்களே பாவம் கஷ்டப்பட்டு வராங்க, நம்ம அவங்களுமே கோவப்படுறோமே, கூட வேலை ஆக்கணும் கோவப்படுவோம் அதுன்னு அது ஃபீலிங். அப்போ ஒருத்தவங்க சில சொல்லும்போது அவங்க ஒரு தடவை சொன்னாங்க, தியானம் பண்ணி பாருங்க. எனக்கு அது தெரியாது தியானம் என்ன ஏதுன்னு. சரி ஓகே முடிச்சுக்கிறோம். இந்த தியானம் வந்த பிறகு என்னுடைய பெர்செப்ஷன், மற்றவங்களை பார்க்குறது நம்ம ஏற்கனவே ஃபீல் பண்ணுவோம். குட் ஹியூமன், நல்ல குணம் இருக்குது, கேரக்டர் இருக்குது. பட் நம்மகிட்ட எனர்ஜி இருந்தால் தான் நம்ம கரெக்டாக கொடுக்க முடியும். இந்த தியானம் பண்ண பிறகு தான் ஸ்பீச், கேசவன் மாஸ்டர் ஸ்பீச் கேட்டேன். இந்த தியானம் பண்ணும்போது கிளியராக இருக்கும். ஏன்னா கேட்டுப்பேன், எல்லாம் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. நிறைய கிளாஸ் அட்டும் போது கேட்க கேட்க நம்முடைய நம்ம தான் நம்ம பிறரை மற்றவங்களை யாரையும் குறை சொல்கிறத நிப்பாட்டிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம தான் சேஞ்ச், நம்ம தான் மாற்றிக்கிறோம் எல்லாத்தையும். பண்ண பண்ண அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய, நான் அதுக்கு முன்னாடி 50 பேர் ஸ்கேன் பார்க்குறதுக்கு 8 மணிக்கு வந்தால் மதியம் 3 மணி ஆயிரம். பட் ஸ்கேன் பார்த்த பிறகு 5 8 மணிக்கு பார்த்து 2 மணிக்குள்ளே 100 கேஸ் பார்த்துருக்கேன். குவாலிட்டியும் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு திருப்தி. எனக்கு கூட வேலை ஆகணும் சார், என்ன சார் வேறு மாதிரி இப்போ இருக்கேன், நான் தியானம் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு படுத்தா தூக்கம் வந்துடும். எத்தனை மணிக்கு 12 மணிக்கு படுத்தாலும் தியானம் அரை மணி நேரம் பண்ணிட்டு முடிச்சா நல்லா தூக்கம் வந்துடும். காலைல ஒரு half an hour 1 hour எப்பப்போ டைம் கிடைக்கும் எக்ஸ்ட்ரா டைம்னா பண்ணிக்கிறோம். அப்புறம் கூட வேலை ஆகிற ஸ்டாஃப் நோட்ஸ் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க, அவங்க ஐசியில் அட்மிட் இருக்காங்க விருதுநகரில். அவங்களாம் டேக்கிகார்டியா, வென்ட்ரிகுலர் டேக்குலேஷன், ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எங்கள் ரிலேட்டிவ் அட்மிட்டாக இருக்காங்க அப்படின்னா தியானம் பண்ண சொல்லுப்பா, இதை போய் பண்ண சொல்லு. பண்ணாங்கன்னா மெடிசன் சாப்பிட்ருக்காங்க, பட் கண்ட்ரோல் ஆகலை, பட் இதை மாத்திரம் பண்ண சொல்லு, தூங்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் சரியாயிருச்சு. அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இப்போ அவங்க ஃபேமிலி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க மொபைல் கடை வச்சுருக்கிறாங்க, அவங்க ஸ்டாஃப் நர்ஸாக ஹஸ்பண்டு நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ நிறைய கேஸ் நான் பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா, இந்த ஏஎன்சி மற்ற மாதமாக இருக்கும் எந்த பேஷண்டாலும் கிட்னி ஃபெயில் எல்லாமே ஃபஸ்ட்டு நான் அப்சர்வேஷன் பார்க்குதுன்னா ஸ்ட்ரெஸ் ஃபேமிலியில் ஏதோ ஒரு கஷ்டத்தை, நம்மளும் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சனால தான் இங்கே வந்தோம். அது மாதிரி ஏதோ ஒரு எல்லாருமே அந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சிட மாட்டாங்க. சிலருக்கு மேக்சிமம் ஏதோ ஒரு வலி வேதனைக்காக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர், மற்ற ப்ரெஷர் எதுனே டிசீஸ்னாலே நீங்கள் நல்லா இருக்கீங்க, படுத்தோன்னு தூங்கிடுவோம், தூங்கிடுவோம் சார்ம்பாங்க. எத்தனை மணிக்கு படுப்பீங்க? ஒரு 10 மணிக்கு. எத்தனை மணிக்கு தூக்கம் வரும்? 12 மணி, 1 மணி. புரியுதுங்களா? 12 மணி 1 மணி. இங்கேயே நிறைய பேர் இப்போ இது தியானம் பண்ணுவாங்க. பட் அவங்க வீடு ஃபேமிலி போய் வீட்டுக்கு போயிட்டாலே அந்த ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சிலருக்கு வருது. ஏன்னா ஃபேமிலி போனாலே சிலருக்கு வந்துடுதுங்கிறாங்க, பண்ண முடியல சார் அப்படிங்கிறாங்க. பட் என்னென்னா 9 மணிக்கு படுத்தா 9 தூங்கிட்டாலே ஓகே. பட் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 100க்கு 80% அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்க, ஸ்கேன் பார்க்குறவங்கள, நான் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறவங்க பலவங்களை பார்க்கும்போது 10 மணிக்கு படுத்தா 12 மணி. அப்போ என்ன சாப்பிடுறது? செல்ஃபோனை பார்க்குறது. செல்ஃபோன் வந்து கணினி மயம். அப்போ இந்த கணினி இப்போதைக்கு தூக்குறவங்க இன்சோம்னியா காமன் காசு இந்த cellphone, TV, negative energy, serial பார்க்க நெகட்டிவ் எனர்ஜி நீங்களே கேட்குற எல்லாருக்குமே தெரிஞ்சு. பட் அதை உடம்பெடுக்கிறாங்க, அதை கண்ணி பண்ணாங்க. தான் இந்த தூக்கத்தை சரி பண்ணாலே போதும். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம தியானம்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. இந்த தான் 3 கேள்வியை கேட்போம். படுத்தா எவ்வளோ கழிச்சு தூக்குறது ஒன்று. ரெண்டாவது, தூங்குறீங்க, இடையில எழுந்தீங்கன்னா அடுத்த மறுபடியும் படுத்தா தூக்குறதா? இல்லை சார். காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? இல்லை சார். அப்போனா தியானம் பண்ணுங்க, அவ்வளோ. இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் போதும், வேறு எதுவுமே நீங்கள் வேண்டாம். தியானம் பண்ணால் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய டிசீஸுக்கு தூக்கம் மீது இந்த காலத்தில் அதை மாத்திரம் சொல்லுங்கள். ஓகே.